வாழ்க்கையில சில நேரங்கள்ல நம்ம மனசு ரொம்ப கஷ்டப்பட்டு பேச வார்த்தைகள் கூட இல்லாம நிறைய நாட்கள் நம்ம இருந்திருப்போம். நிறைய விஷயங்கள் நம்மளை அப்படி பாதிச்சிருக்கோம். அதாவது அந்த விஷயங்களை நம்மளால யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க கூட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு மன வலி எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். எப்படி நிறைய சந்தோஷங்கள் நமக்கு பிரபஞ்சம் கொடுத்ததோ அதே போல நிறைய வலிகளையும் கொடுக்கும், கொடுத்துட்டு தான் இருக்கும். ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, பிரபஞ்சம் நமக்கு சந்தோஷத்தை மட்டுமே தான் கொடுக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? கேட்டதை கொடுக்கும் பிரபஞ்சம், கரெக்டு தான். அப்ப நான் வலியை கேட்கவே இல்லையே, ஏன் எனக்கு வலி கொடுத்தது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்ம திரும்ப திரும்ப ஒரு மன கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா பிரபஞ்சம் நமக்கு எதையோ சொல்ல உணர்த்துதுன்னு தான் அர்த்தம். நம்ம ஏதோ ஒரு விஷயம் மாத்திக்கணுமோ, அது கொஞ்சம் யோசிக்கணும். திரும்ப திரும்ப ஏதோ ஒரு தப்பை நம்ம வாழ்க்கையில பண்ணிக்கிட்டே இருக்கோம் கண்டிப்பா. அதனால மட்டும்தான் அந்த வலிகளை நம்ம அனுபவிச்சுக்கிட்டே இருக்கோம் தொடர்ந்து. இது எப்படிப்பட்ட விஷயம்னு நான் சொல்றது உங்களுக்கு புரியுதான்னு எனக்கு தெரியல. அதாவது பக்கத்துல இருக்கிற யார்கிட்டயுமே பேச தோணாம, எந்த விஷயத்தையுமே செய்ய பிடிக்காம, எதுவுமே ஒரு சாப்பிட பிடிக்காது, ஒரு நல்ல சாங் கேட்க பிடிக்காது, எதுவுமே செய்ய பிடிக்காம சும்மாவே நம்ம இருக்க தோணும். ஆனா அந்த சும்மா இருக்க விடாம மனசு பலவிதமான எண்ணங்கள்ல மாட்டிக்கிட்டு கண்கள்ல தண்ணீர் வந்து பேசக்கூட வார்த்தைகள் இல்லாம உள்ள மனசு அழுகுது அப்படின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா? அந்த மாதிரியான சூழ்நிலை கிட்டத்தட்ட எல்லாருமே அனுபவிச்சிருப்போம். அப்பெல்லாம் நம்ம ஒன்னே ஒண்ணுதான் பண்ணணும், அதை நம்ம மறந்துடுவோம். கண்டிப்பா அதை பண்ண மறந்துடுவோம். ஆனா கண்டிப்பா அதை நம்ம பண்ணிதான் ஆகணும். என்ன பண்றது அப்போ, இந்த சுச்சுவேஷன் எப்படி மாத்துறது, இந்த கேள்விக்கான விடை என்ன, இந்த பிரச்சனைக்கான தீர்வு என்ன அப்படின்னா மௌனம். ஆமா, பிரபஞ்சத்துக்கிட்ட எல்லா வலிகளையும் கொடுத்துட்டு சரணடைஞ்சிடணும். அதாவது நான் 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 சொல்லி நம்ம இவ்வளோ நாள் போராடிட்டு இருந்தோம். இந்த பிரச்சனையை என்னால் தீர்த்துற முடியும், இந்த பிரச்சனைக்கு நம்ம ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருவோம். அஃப்கோர்ஸ் அது நம்பிக்கையின் மூலமாக அந்த நான் இருக்கும் பட்சத்துல பிரச்சனையே கிடையாது. ஆனா ஒரு பர்டிகுலர் பீரியட்ல நம்ம நம்பி செய்யற விஷயங்கள் கூட நடக்காம போயிடுது.
என்ன காரணம் அது இன்னி வரைக்கும் நம்ம யாராலையுமே கெஸ் பண்ண முடியாது. சில நேரங்கள்ல கேட்டதை உடனே கொடுக்குற பிரபஞ்சம் பல நேரங்கள்ல நம்ம கேட்டதை தாமதப்படுத்திட்டு தான் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட இருக்கிற நம்மளை அறியாமலே நம்ம செஞ்சிட்டு இருக்கிற நம்ம தப்புகள் தான். அது என்னன்னா, பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம முழுசா அந்த விஷயத்த கொடுத்துட்டோமா? அந்த கேள்வியை நமக்குள்ள கேட்டுக்கணும். கொடுத்துட்டேன் கொடுத்துட்டேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்தை பத்தி நம்ம தான் அதிகமா திங்க் பண்ணிட்டு இருப்போம். ஏன்னா நம்மளோட மனசு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்பிடும். ஓகே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சரண்டர் பண்ணிட்டேன், பிரபஞ்சம் எனக்கு நடத்தி கொடுத்துரும் அப்படின்னு இந்த வாய் இருக்குல்ல, அந்த வார்த்தைகள்ல சொல்லிடும், மனசு நம்பிடும். ஆனா இந்த புத்தி இருக்கு பாத்தீங்களா, இல்ல வேற ஏதாவது இதுக்கு வழி இருக்குமா, வேற ஏதாவது பண்ண முடியுமா, நம்ம இந்த வழியில ட்ரை பண்ணி பார்க்கலாமா, அந்த வழியில ட்ரை பண்ணி பார்க்கலாமா, இந்த புத்தி யோசிச்சுட்டே இருக்கும். அப்போ நம்ம யோசிக்கிறது ஒண்ணு, செயல்படுத்துறது ஒண்ணு. நம்ம எண்ணமும் செயலும் வேற வேற மாதிரி இருந்தா அப்போ நீங்க அந்த விஷயத்த கவனிச்சு பாருங்க, நடக்கவே நடக்காது. நம்ம முட்டி மோதுனா கூட சுத்தமா நடக்காது. அப்போ அது நடக்கல நடக்கல நினைச்சு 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 கேட்டது கிடைக்கலையோ அப்படின்னு பிரபஞ்சத்து மேலேயே ஒரு டவுட் வந்துருது நமக்கு. அப்படி எப்போல்லாம் டவுட் வரும்போதோ அப்பெல்லாம் நம்ம ரொம்ப சோர்ந்து போய் மன வலியில மன அழுத்தத்துல உட்காந்துடுறோம். இதை வந்து யார்கிட்டயும் ஷேர் பண்ணிக்க கூட முடியாது. ஏன்னா சில உணர்வுகள் வந்து நமக்கு மட்டுமே சொந்தமானது. அது கண்டிப்பா ஷேர் பண்ணாலும் மத்தவங்களுக்கு புரியவே புரியாது, புரிய வைக்கவும் முடியாது வார்த்தைகளால. கண்ணீர் மட்டும்தான் நம்ம கண்கள்ல மிஞ்சி இருக்கும். அந்த நேரம் சில மனிதர்கள் வந்து நம்மளே ஏதோ ஒரு டிப்ரெஷன்ல இருக்கும்போது சில மனிதர்கள் இன்னும் அதிகமா காயப்படுத்துவாங்க பாருங்க. அப்பா, அந்த மாதிரியான நொடிகள் நம்மள எத்தனை பேர் அனுபவிச்சிருப்போம். கண்டிப்பா நீங்க இந்த மாதிரியான ஒரு கஷ்டத்துல இருக்கிறீங்கன்னு சொன்னா இந்த செகண்ட், இந்த நிமிஷம் நீங்க கமெண்ட்ல டைப் பண்ணுங்க, பிரபஞ்சம் நிச்சயமாக என் வாழ்க்கையை மாத்தும் அப்படின்னு.
இந்த நேரத்துல நீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட கேட்க வேண்டியது
ஒரே ஒரு விஷயத்த மட்டும்தான். என்ன தெரியுமா? இந்த நேரத்துல நமக்குள்ள கேட்டுக்க வேண்டிய விஷயமும் அதுதான். இது வரைக்கும் universe எனக்கு எதுவுமே செய்யலையா? இந்த கேள்வியை நம்ம கேட்கும்போது நமக்கே ஒரு மிகப்பெரிய புரிதல் வரும். இல்ல, எனக்கு எவ்வளவு செஞ்சிருக்கு, அப்போ ஏன் இந்த விஷயத்த மட்டும் எனக்கு செய்ய தாமதிக்குது? காரணம் இருக்கு, நமக்கு தெரியல, பொறுமை இல்ல, பொறுமையா இருக்க முடியல. சொல்றது ஈஸியா இருக்கு, ஆனா இருக்க முடியல. நிச்சயமா உண்மைதான், எல்லா நேரத்திலையும் பொறுமையா இருக்கவே முடியாது. சில விஷயங்களுக்கு உடனே தீர்வு கிடைச்சணும்னு மனசு அப்படி தொடர்ந்து அடிச்சுக்கும்.
ஆனா தீர்வு அப்படி கிடைச்சிருதான்னு கேட்டா இல்ல. அப்போ நம்ம எப்படிதான் பொறுமையா இருக்கிறது அப்படின்னா, இது வரைக்கும் பிரபஞ்சம் நமக்கு கொடுத்த எல்லா நல்ல விஷயங்களையும் யோசிச்சு பாருங்களேன். சில நேரங்கள் அதை தாமதிச்சு கூட கொடுத்துருக்கோம். அப்போ நமக்கு தெரியாது, இதே போல நம்ம புலம்பிருப்போம். ஆனா அந்த தாமதிச்சு கொடுக்கும் பொழுது அப்படி ஒரு ஃபுல்ஃபில்மெண்டோட மொத்தத்தையும் கையில கொண்டு வந்து கொடுத்துருவோம். அப்பதான் நம்ம நினைப்போம், ஓ இவ்வளோ பெரிய விஷயம் எனக்கு கிடைக்கிறதுக்காக தான் இவ்வளோ லேட் ஆயிருக்கா அப்படின்னு. ஆனா நம்ம கேட்கும் போது ஒரு சின்ன விஷயமா தான் அதை கேட்டிருப்போம். நமக்கு அவ்வளவுதான் நம்மளோட தொலைநோக்கு பார்வைன்றதே நம்ம கிட்ட இல்ல. ஆனா பிரபஞ்சம் அப்படி இல்லைல்ல. இப்போ நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஏதோ ஒரு விஷயத்த பத்தி திங்க் பண்ணோம்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு வேலை விஷயமா இருக்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸ் கூட இருக்கலாம். இப்போ திங்க் பண்ணும்போது நம்ம சைடு மட்டும் தான் நம்மளால திங்க் பண்ண முடியும். அந்த ஆப்போசிட் சைடு என்ன நடக்குதுங்கிறது நமக்கு சத்தியமா தெரியவே தெரியாது. நம்ம நினைச்சிட்டு இருப்போம் நம்மள மாதிரியே தான் அந்த பக்கமும் இருக்கும் அப்படின்னு. பட் அப்படி இல்லை. அங்கேயான சந்தர்ப்பம், சூழ்நிலை என்னன்னு எதுவுமே நமக்கு தெரியாது. ஆனா அந்த பிரபஞ்சத்துக்கு தெரியும். ஸோ ஏன் லேட் ஆகுது, ஏன் லேட் ஆகுது நம்ம அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டே இருப்போம். அது நம்ம சைட்ல அவ்வளவுதான் நம்மளோட பார்வை இருக்கு. அப்போ பிரபஞ்சம் ஒரு விஷயத்த நமக்கு தாமதமா கொடுக்குது அப்படின்னா 100% நீங்க நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. அது உங்களை ஒரு சின்ன ஒரு கஷ்டத்தை கூட கொடுக்க கூடாதுன்றதுக்காக தான், ஒரு ஃபுல்ஃபில்மெண்டோட நீங்க கேட்டதை உங்க கையில கொண்டு வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அந்த பிரபஞ்சம் அதை டிலே பண்ணுதுன்றதை மட்டும் நீங்க ஆணித்தரமா நம்புங்க. நிச்சயமா நான் சொன்னது உண்மை அப்படின்னு உங்களுக்கு புரியும். அப்படி நீங்க பொறுமையா இருந்த அந்த சமயத்துக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைச்ச அந்த மிகப்பெரிய விஷயம் ஒரு பொக்கிஷமாவே நமக்கு அமைஞ்சிரும். அப்போ இதே வீடியோக்கு நீங்க கமெண்ட் பண்ணுங்க, நீங்க அனுபவிச்ச அந்த சந்தோஷத்தை. பிரபஞ்சத்துக்கிட்ட இந்த செகண்டே எல்லாத்தையும் சரண்டர் பண்ணிடுறேன். உங்களோட வலிகள், உங்களோட வேதனைகள், உங்களோட உணர்வுகள், சொல்ல முடியாத மன அழுத்தங்கள், உங்க கண்ணீர் துளிகள் எல்லாத்தையும் நீங்க வாய் விட்டு சொல்லணும்னு அவசியம் இல்லை. உங்க மனசுல கண்ணை மூடிட்டு 2 நிமிஷம் ஒரு ப்ரேயர் பண்ணுங்க. இந்த பிரபஞ்சமே உங்ககிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்றேன், என் மனபாரம் ஃபுல்லா உங்ககிட்ட கொடுத்துட்றேன், என் கூட எனக்கு துணையா சப்போர்ட்டிவா நீ இருக்கிறத நான் உணர்றேன் அப்படின்னு நினைச்சு இந்த செகண்ட் கமெண்ட் பண்ணுங்க.
All my pains are surrender to the universe.
அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு. இந்த செகண்டோட உங்க இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்சு பிரபஞ்சம் நீங்க கேட்டதை உங்ககிட்ட கொடுக்கறதுக்கான நேரம் ஆரம்பிச்சிருச்சு. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி.